எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கீங்க. ஓப்பன் ஆகுதுங்க சார்ட்டு, பார்த்துடலாம். ஓகே, உங்களுக்கு குரு பகவான் எப்படி இருக்காரு? உச்சம் பெற்ற புதனோட இணைந்து அற்புதமாக ராசிக்கு தனஸ்தானத்தில் இருக்காருங்க. கேட்கவே தேவையில்லை, பணம் அப்படின்றத கையில் பொருளும் அப்படின்றதே சொல்லலாம். ராசி வந்து சிம்ம ராசிக்கு 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி, திடீர் மறைமுக வழியில் பணம் கிடைக்கிறதுக்கான யோக அமைப்பு இருக்குது. லாட்ரி யோக அமைப்புகள் இருக்குது. முயற்சிகள் பண்ணலாம், நல்ல அமைப்பாக தான் உங்களுக்கு இருக்குது. தனஸ்தானத்தில் குரு இருக்கிறது. நீங்கள் ஏதாவது ஒரு கடை அமைப்புகள், கடையோ ஏதோ ஸ்டோரோ வச்சு கூட கல்லாப்பட்டியில் உட்கார சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பணத்தை என்ற வேலையை கூட பார்க்குற மாதிரி அமைப்பு கூட இருக்கும். ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருப்பீங்க. சிம்ம ராசியாக வேறு இருக்கு இல்லையா, ராசிலேயே சுக்கிரன், சூரியனும் உங்களுக்கு உச்சம் பெற்ற ஒரு பார்த்தீங்கன்னா அந்த புதனோட அமைப்புகளில் இருக்குது. அருமையாக ராசிக்கு ரெண்டுலேயே புதன் சூரியன் குரு இருக்கிறது. அதிகார பலமுள்ள நல்ல ஒரு பேச்சு திறமையால் ஒரு நல்ல வேலைகள் செய்யக்கூடிய அமைப்புகளும் ஜாதக அமைப்புகளும் நல்ல வலுவாக சூப்பராகவே இருக்குது. லக்னத்துக்கு எல்லையே சுக்கிரன் சந்திரன் எல்லாமே ஒரு நல்ல யோக ஜாதகம் தான். பணம் கண்டிப்பாக பொருளும் நல்லா இருக்கும் அப்படின்றதான். பெரிய அளவில் பாதிக்கலை. உச்சம் பெற்ற கிரகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு குரு கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அற்புதம், நல்லா இருக்குங்க. தச அமைப்புகள் எப்போ போகுது, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செவ்வாய் புத்திங்க இப்போதைக்கு சரியான அமைப்பு இல்லை. 2022லேருந்து அந்த சுக்கிர புத்தி எப்போ முடிஞ்சுதோ 2022 9ஆம் மாதத்துலேருந்துங்க கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கையாக தான் வாழ்க்கை இருக்குது. வம்பு வழக்கு பிரச்சனை, மன கஷ்டங்கள், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார வேலை அமைப்புகள்லேருந்து டிரான்ஸ்ஃபரு, அல்லது வேலை அமைப்பு விட்டுட்டு வேறு வேலை தேடுறது, அல்லது பொருளாதாரத்தில் கொஞ்சம் மந்தமாகிறது பிரச்சனை, இப்படியான நிறைய ஒரு சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளை இந்த 2022 9ஆம் மாதத்துலேருந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்குமே உங்களுக்கு அப்படியே தான் போயிட்டுருக்கு. 2026 ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு அப்படிதான். இது எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டியதுதான். யாராவது வம்பு வழக்கு பிரச்சனையாக உங்களை வந்து மாட்டி விட்ருவாங்க, வேணும்னே வந்து மாட்டி விட்ருவாங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. வேற எதுவுமே ரிஸ்க் எடுக்கக்கூடாது. சொத்து பிரச்சனைக்கு தலையிடக்கூடாது. யாராவது ஜாமீன் கையெழுத்து கேட்டால் போடக்கூடாது. பண உதவிகள் இப்போதைக்கு செய்யக்கூடாது. இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் சஜஷனாக எடுத்துக்கங்க. அப்போ இந்த விஷயமெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம் இப்போதைக்கு. அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் முடியட்டுங்க. பிப்ரவரியிலிருந்து அற்புதமாக குருதசா எப்போ என்ன உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் பெண்டிங் இருக்கு இல்லையா, நிறைய பேர்கிட்ட லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து வச்சுருப்பீங்க. அந்த பணம்லாம் வராமல் இருக்கா? பிப்ரவரி மாதம் உங்கள் கையில் பணம் வரும். அதுலேருந்து உங்களோட வாழ்க்கை திருப்புமுனையாக இருக்கும், மாறும். சூப்பராக இருக்க போதுங்க. குருதசை நல்லா இருக்குங்க, நல்ல.